ஆனால் படம் ஓகே தான். ஆனால் என்னென்னா விக்ரமோட மாஸ் வந்து கம்மியாக இருந்தது. அவரோட ஃபைட் சீன்ஸ் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கலாம். அந்த கதை வந்து என்னென்னா அந்த ஃபேமிலியை பார்த்துக்கிறது, வில்லனும் சரி ஹீரோவும் சரி ரெண்டு பேரும் வந்து அந்த ஃபேமிலியை பாதுகாத்தாங்க. பட் ஓகே தான். பட் என்னென்னா இன்னும் கொஞ்சம் மாஸ் சீன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கலாம். இந்த தூள்லாம் அந்த மியூசிக் போட்டாங்கல்ல, அதுக்கேற்ற மாதிரிலாம் சொல்லிக்கிற மாதிரிலாம் இல்லை. என்ன அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மாஸ் சீன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா விக்ரம்னாவே ஒரு மாசு, அந்த மாஸ் வந்து இல்லை படத்தில்.
என்ன ஆக்சுவலாக மிஸ் ஆச்சு?
இன்னும் ஒரு 3-4 ஃபைட் சீன் தான் இருந்தது. ஆனால் பெருசாலாம் எதுவும் இல்லை. இன்னும் கொஞ்சம் ஃபைட் சீன்ஸ்லாம் அதிகமாக கொடுத்துட்டு அவரோட மாஸ் இன்னும் கொஞ்சம் அதிகமாக காமிச்சிருக்கலாம். அவ்வளோ
சரி ஓகே. ஆக்சுவலாக என்னென்ன மிஸ் ஆச்சு?
அவரோட ஆக்ஷன்.
ஆக்ஷன் தான். சரி ஓகே. ஆக்சுவலாக கதையாவது ஏதாவது
ஏன்னா அவர்லாம் பார்த்தீங்கன்னா அவர் ஆக்டிங் பண்ணணுன்னாவே ஒரு ஃபுல்லாக டெடிகேட்டடாக இருப்பார். அவருக்கிட்ட இன்னும் கொஞ்சம் அதிகமாக வந்து வெளியே எடுத்துருக்கலாம் இந்த ஃபைட் சீன்ஸ் எல்லாம், இந்த ஆக்டிங்லாம்.
ஓகே
நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும். என்னென்னா அவர் ஜஸ்ட்டு ஒரு பேச்சுவார்த்தை மட்டும் தான் இருந்தது. That means அவர் என்னென்னா ஜஸ்ட் ஒரு நார்மலாக பேசினாங்க டயலாக்.
ஃபுல்லாகவே டயலாகு.
அவர்கிட்ட இன்னும் அதிகமாகவே இந்த படத்துக்கு இன்னும் கொஞ்சம் வெளியே எடுத்துருக்கலாம்.
ஆக்சுவலாக ஸ்டோரியா இல்லை ஸ்க்ரீன் பிளேவாவது ஏதாவது கரெக்டாக நல்லா இருக்கா?
ஸ்டோரி பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைண்ணா. ஸ்டோரி வந்து ஃபேமிலியை எல்லாரும் ஃபேமிலிக்காக தான் இருக்கும். அந்த ஃபேமிலியை பாதுகாக்கணும், எப்படிலாம் இருக்கணும். வில்லனும் சரி ஹீரோவும் சரி ரெண்டு பேரும் அந்த ஃபேமிலிக்காக தான் பண்ணுறாங்க. அவங்கவுங்க ஃபேமிலிக்காக எந்த பக்கம் உண்மையாக இருக்கோ அந்த பக்கம் அவங்க ஹீரோ சைடு உண்மையாக இருக்கிறதுனால ஹீரோ வந்து பண்ணிட்டாரு, அவ்வளோ.
ஓகே. ஆக்சுவலாக டேரக்ஷன் சைடு ஏதாவது கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஆனால் இன்னும் வெளியே எடுத்துருக்கலாம். ஹீரோ கிட்டேருந்து இன்னும் கொஞ்சம் வெளியே எடுத்துருக்கலாம். ஹீரோயின்லாம் நல்லா தான் பண்ணாங்க. ஹீரோயின் ஆக்ஷன்லாம் ஓகே தான். வில்லனும் அந்த வில்லனுக்கு அது ஓகே தான். பட் ஹீரோ கிட்டேருந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம்.
எஸ்ஜே சூர்யா கூட வந்து கொஞ்சம் வந்து அண்டர்யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அவரோட இது ஓகே தானே. அவரோட என்ன ரோலோ அந்த ரோலோ ஓகே தான். அவரோட ஆக்டிங் எப்பவுமே தெரியும். அவரோட ரோலுக்கு என்ன பண்ணுமோ அது பண்ணுவார். சூர்யா கிட்ட அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணோம். அது வந்து இன்னும் கிடைக்கல முழுசா. அவ்வளோ. இன்னும் டேரக்டர் வந்து that means Vikram கிட்ட இன்னும் அதிகமாக எடுத்துருக்கலாம் அவரோட மாசுக்கு ஏற்ற மாதிரி.
சித்தாலாம் பார்த்து எல்லாரும் வந்து ரொம்ப சர்ப்ரைஸ் ஆகி ரொம்ப வந்து இதுவானாங்க. இது அந்த படத்துக்கு அப்புறம் வருது, அதனால வந்து ஒரு இது இருக்கும்ல, ஹைப் இருக்கும்ல, அதுக்கப்புறம் அதை தாண்டி வரணும் அப்படின்னு.
ம் ஃபைட் அந்த ஃபைட்ஸ் தான் பத்தலை. அவர்கிட்ட அந்த ஆக்ஷன் எதிர்பார்த்தா அந்த ஃபைட்ஸ் தான் பத்தலை.
சரி ஓகே. ஹீரோ ஹீரோயின் போர்ஷனில் எப்படின்னா இருக்குது விக்ரம் த்ரிஷா?
ஆனால் பெருசாக அவங்க ரெண்டு பேரும் பெருசாக கொடுக்கலண்ணே. இந்த ஃபேமிலிக்கு அந்த ஒரு 2-3 சீன் தான் கொடுத்துருந்தாங்க.
ம்
அது ஓகே தான்.
ஓகே. ஆக்சுவலாக இது பார்ட் 2, இது இப்போ பார்ட் 1 வரப்போகுது. இதுக்கு இப்போ இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் ஒரு ஹைப் இருக்கா?
கண்டிப்பாக அதில் மேபி அதிகமான ஆக்ஷன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரோட ஃப்ளாஷ்பேக் அப்படின்னும் போது கண்டிப்பாக அதில் ஆக்ஷன் சீன்ஸ் அதிகமாக இருக்கணும். இருந்தால் நல்லாயிருக்கும் கண்டிப்பாக.
ஓகே. ஆக்சுவலாக படம் வந்து ஓகேவா வந்திருக்கா இல்லை வந்து செம்மையாக வந்திருக்கு அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்களா?
இல்லை ஓகே தானே, ஓகே தான்.
ஓகே தான், சுமார் படம் அப்படின்னு.
இன்னும் கொஞ்சம் ஆக்ஷன்ஸ் கொடுத்துருக்கலாம்.
பார்ட் 2 இப்போ இது அது ஏதாவது தெரியுதா உங்க பார்ட் 1?
அப்படி எந்த சீன்லையும் தெரியவே இல்லை. நீங்கள் சொல்லி தான் எங்களுக்கு தெரியும்.
சரி ஓகே, thanks.
Okay, thank.